தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச் மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அர்த்தாஷ்டம சனியாக நடைபெறுகிறது. இதுவரை மூன்றில் இருந்து கொண்டு சுப பலன்களை, நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தந்த சனி நான்காம் இடத்திற்கு பெயர்ந்து பூர்வீக சொத்தில் அல்லது தன் சொந்த உழைப்பால் வாங்கிய அல்லது சம்பாதித்த சொத்தில் பிரச்சனைகளை தருவார். வாங்கியிருந்தால் அந்த பிரச்சனையை எப்படி கையாளுவது என்று யோசித்துக் கொள்ளுங்கள். வாங்க போகிறீங்க அப்படின்னா அதனுடைய வில்லங்கத்தை அறிந்து வாங்குங்கள். வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வைத்து கொண்டு அதை கையாள தெரியாமல் அதில் செலவினங்களை, எதிர்பாராத செலவினமாக இருக்கலாம் அல்லது அதை பயன்படுத்தாமல் அதன் வகையில் செலவினங்களாக இருக்கலாம், அதை கையாள்வதில் கவனமாக இருங்கள். தாயாரினுடைய உடல்நலத்தில் கவனம் தேவை. தாயாரினுடைய சொத்துக்கள் வந்து சேருவதில் இழுபறி தாமதம் நீடிக்கும். மே மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி தற்சமயம் ஆறில் மறைந்து, அதாவது ராசிநாதன் குரு ஆறில் மறைவது உசிதமல்ல. ஆகவே அவரால் சென்ற ஆண்டு, அதாவது தற்சமயம் நடந்து கொண்டிருக்கிறது மே மாதம் வரை அவரால் நன்மைகளை செய்ய முடியாத நிலை, கட்டுண்டு இருப்பார். மே மாதத்திற்கு பிறகு ஏழிற்கு பெயர்ச்சியாகிறார். ஏழில் பெயர்ச்சியானால் அது தம்பதியரிடையே பிரச்சனையை உருவாக்கும் என்று சொல்லப்படுகிறது என்றால் உண்மை. அந்யோன்யமாக இருந்து கொண்டால் அதை தவிர்த்து விடலாம். அதே சமயம் அங்கிருந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் தன்னுடைய சொந்த ராசி தனுசை பார்க்கிறார். தனுசு ராசியை அவர் பார்ப்பதால் பிரகாசிப்பீர்கள். அனைத்து துறைகளிலும் பிரகாசம் உண்டாகும். தொட்டது துலங்கும். ஒரு வேலையை, ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக நீங்கள் எட்டிய உயரத்தை அடைய முடியவில்லை என்று சொன்னாலும் ஒரு திருப்தி அடையக்கூடிய நிலையை அதில் அடைவீர்கள். எங்கு சென்றாலும் ஒரு மரியாதை, ஒரு மரியாதை என்பதை காட்டிலும் முன்னிலைப்படுத்தக்கூடிய நிலையெல்லாம் உருவாகும். ராகு கேது பெயர்ச்சி எடுத்துக்கொண்டால் அதே மே மாதத்தினுடைய இறுதியில் ராகு நாளிலிருந்து பிரச்சனைகளை தந்து வந்தால் அவர் மூன்றாம் இடத்திற்கு சென்று பின்னோக்கி சென்று மறைகிறார். அது மிக சிறப்பு. ராகு அல்லது கேது சனி இவர்கள் மறைவது நல்லது என்ற ஜோதிட அடிப்படை விதிகளின்படி மூணில் மறையக்கூடிய ராகு தைரியத்தை தருகிறார். அதன் மூலமாக அபரிவிதமான வெற்றியையும் தருகிறார். கேது ஒன்பதில் இருப்பது ஓரளவிற்கு நன்மை இருந்தாலும் தந்தையாருடைய உடல்நலத்தில் கவனமாக இருங்கள். பூர்வீக சொத்தில் வில்லங்கம் ஏதேனும் இருந்தால் அதை சட்ட ரீதியாக இப்பொழுதே முடித்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்னாளில் அது ஒரு பெரிய பூதாகரமாக இருக்கும். அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த ஆண்டு ராகு நன்மை செய்கிறார், குருவும் நன்மை செய்கிறார். சனி சில சில சறுக்கல்களை சிக்கல்களை உண்டாக்குவார். கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.